அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, களம் எட்டில் அண்ணாமலையை போட்டு பொல பொலன்னு பொழத்துக்கிட்டு இருக்காங்க. களம் எட்டில் தான் இந்த நிலவரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, களம் 1லேருந்து களம் 16 வரைக்குமே அண்ணாமலைக்கு கூலி வேலை செய்யக்கூடிய ஊம்பலாஞ்சேரியை போட்டு சீமான் தம்பிகள் பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்கார், எல்லாருக்குமே தெரியும். இந்த அண்ணாமலையை பார்த்துக்கிட்டு நம்ம பெருசாக விமர்சனம் பண்ண மாட்டோம். விமர்சனம் பண்ண மாட்டோம்னா எதற்காண்டினா, அது ஒரு செல்ல குழந்தை. செல்ல குழந்தை எப்படி குட்டி குழந்தை மாதிரி, அதற்குன்னு எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாத தத்தி. அதான் நம்ம கண்டுக்கிட கிடையாது அண்ணாமலை வந்து. இப்போ என்னன்னா, அண்ணாமலையுடைய ஒரு பெரிய கூட்டம் ஒன்று நடக்கு, ஐஜேகேன்னு ஒரு மாநில கூட்டம், பெரிய அளவில் கூட்டம். 100 சேர் மட்டும் ஃப்ரீ இல்லைங்க, 100 பேர் தான் இருக்காங்க, 1 லட்சம் இருக்கையை போட்டிருக்காங்க.
இந்த அரங்கத்துக்குள்ள நானும் நம்முடைய ஐயா காமராஜர் மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர், போற்றுதலுக்குரிய ஒரு நேர்மையினுடைய சிகரமாக இருக்கக்கூடிய தமிழருவி மணியன் ஐயா அவர்கள் இருவரும் உள்ளே நுழைந்த பொழுது
அப்படி காத்தோட்டமாக விரிச்சோடி இந்த கூட்டம் இருக்குது. இந்த கூட்டத்தை எடுத்து சீமான் தம்பிகள் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது ட்ரோல் பண்ண உடனே அண்ணாமலைக்கு கோபம் யார் மேலே வந்துச்சுன்னா, இந்த உம்பளச்சேரி மேலே தான் கோபம் வந்துச்சு. ஏண்டா அவங்க பாட்டுக்கே திமுகன்னு அடிச்சுட்டு போய்கிட்டு இருந்தாங்க, போனவனதுக்கு என்கிட்ட திருப்பி விட்ட, இவங்க இம்சை தாங்க முடியாது, இப்போ என்னடா செய்ய போகிறேன்னு கேட்டதுக்கு உம்பளச்சேரி வந்துருச்சு, நான் இப்போ எப்படி சரி பண்ணுறேன் பாருங்கன்னு சொல்லி உம்பளச்சேரி பொல பொலன்னு பொழந்துட்டாங்க. அங்கே பொழந்து எடுத்த உடனே இப்போ இது நேரம் வந்துருச்சு பாருங்க, அண்ணாமலை வந்து சீமான் தம்பிக்கு அண்ணாமலை பேசுவதற்கு தகுதி இருக்கிறதா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த சீமான் சமீபத்தில் இப்போ நடந்த ஒரு நிகழ்வில் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, அந்த வார்த்தையை கேளுங்க.
அவரே பேசி பேட்டி கொடுக்குறாரு சகோதரர் அண்ணாமலை அவர்கள் வந்து, ஏங்க அதெல்லாம் நான் முடிவு பண்ண முடியாதுங்க, தமிழிசை நிற்கிறாங்களா, நிர்மலா சீதாராமன் நிற்கிறாங்களா, அண்ணாமலை நிற்கிறாரா தெரியாது, யாரோ ஒருத்தர் முடிவு எடுக்கணும். அப்புறம் நீங்கள் தலைவர்ன்றீங்க, இங்கே எந்த இடத்துல யார் நிற்கணும் நான் முடிவு எடுப்பேன். ஏன்னா என் கட்சி அது, உங்கள் கட்சி இல்லை. உங்கள் முதலாளி வேற எங்கேயும் இருக்கார், நீங்கள் ஒரு மேனேஜர், தமிழ்நாட்டுக்கு ஒரு மேஸ்திரி. அதுக்குள்ள அது இது.
இதுதான் அண்ணாமலையுடைய உண்மையான நிலைமை. இந்த உண்மையான நிலைமை என்னன்னா, மேஸ்திரிக்கும் கீழே உள்ள சித்தாளி இவர் சித்தாளி வேலை பார்க்குறவர் தான். அதான் நம்ம ஊரில் பார்த்துக்கிட்டிங்களா, 4 நாள் தான் கரண்டி பிடிச்சிருப்பான், 4 நாள் இந்த கொத்த வேலைக்கு போகிறவங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து பெரிய பெரிய இந்த ஆர்எம்கேவி இருக்கலாம், இந்த பில்டிங்கு நான் தான் கட்டினேன். அந்த ஊரில் பெரிய சின்ன சிலிக்ஸ் இருக்குல்ல, சின்ன சிலிக்ஸு அங்கே அந்த கட்டிடம் வித்தியாசமாக இருக்கும். அதை கட்ட யார் காரணம்? நான் தான் கட்டினேம்மா. ஆனால் பார்த்தா மூதை என்ன பண்ணும், மனு தூக்கிட்டு இருக்கும் சாஞ்சிட்டு வச்சுக்கிட்டு. அந்த மாதிரி பில்டப் போடக்கூடியவர் தான் இந்த அண்ணாமலை. வாய்க்கிலேயே பேசும். ஆனால் தமிழ்நாட்டில் இங்கே இருக்கக்கூடிய தொகுதியில் எத்தனை தொகுதியில் நம்ம நிற்க முடியும், எத்தனை தொகுதியில் எந்த வேட்பாளர் போட முடியும்னு சொல்லி ஒரு உறுதியாக ஒரு வார்த்தை கூட சொல்ல முடியாத டம்மி பீஸு தான்.
டம்மி பீஸ் தான் அண்ணாமலை. ஆனால் பேச்சு மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா அண்ணா ஒன்றும் இல்லைங்கண்ணா, அண்ணா சரிங்கண்ணா, அண்ணா இருங்கண்ணா அப்படி மட்டும் பேசுவார். அந்த அளவுக்கு டம்மி பீஸ் தான் அண்ணாமலை. இந்த அண்ணாமலை நம்ம பிளக்கிறதுக்கு முக்கியமான காரணமே இந்த உம்பளச்சேரி தான். உம்பளச்சேரி செஞ்ச இந்த வேலையால் தான் இப்போ அண்ணாமலை வந்து ஊம்பளாஞ்சேரியை கடுமையான கோவத்தில் இருந்து சும்மா இருந்தவங்க எழுப்பி விட்டேன்னு இவங்க எல்லாரும் இப்போ வீடியோ போடுறான், ட்விட்டரில் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன என்கிட்டே திருப்பி விட்டியாடா பாவி பையலா, உனக்கு துட்டு கொடுத்ததுக்கு எனக்கு தேவைதான்டா, ஐயோ பவுன் சொகுசோன்னு கார் வாங்கி கொடுத்துருக்குறேன், மாட்டு வண்டியில் போய்கிட்டு இருந்தேன், ஊம்பளாஞ்சேரியை வச்சு பொழைச்சிக்கிட்டு இருந்தேன், அந்த மாட்டு கூட சோறு கொடுக்காம தீவனம் வைக்காம நீ தின்னு படுத்து போயிட்ட அப்படின்னு அண்ணாமலை கேட்ட கேடல் தான் இப்போ உம்பளச்சேரி வந்து நின்றுச்சு. இப்போ இந்த ஊம்பளாஞ்சேரியினுடைய வாழ்க்கை வரலாறு தேடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இத்து போனாது எப்படின்னா அந்த வைக்க போகிற இருக்கலாம், வைக்க போகிற வந்து இந்த மாடு மேய போதும் முதல்ல வைக்க போகிற, அப்புறம் அப்படியே கொஞ்சம் லேஸ் அது என்னது பெரியார் அந்த காலகட்டத்தில் அப்படி வைக்க போகிற, அப்படியே அந்த வைக்க போகிறதுலேருந்து பச்சையாக புல் கிடைக்கும். எது கிடைக்கு? விவசாயி நாம் தமிழர் கட்சி அங்கே வருது பச்சை புல்லுக்கு. இப்போ என்ன கிடைக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தாமரை கிடச்சிருச்சு. இதுக்கு வந்து மாடுனுடைய வளர்ச்சியை பார்த்துக்கிட்டிங்களா, உம்பளாஞ்சேரியோட மாடு வளர்ச்சி வைக்க போகிற விவசாயி சின்னம், விவசாயி பச்சை கலரில், அப்புறம் தாமரை. நல்ல மாடு கொளுத்த திமிரில் உட்காந்துக்கிட்டு இப்போ உட்காந்து நான் பேச ஆரம்பிச்சு நீங்கள் தாங்க மாட்டீங்க. அட என்ன துட்டு வாங்கினில்ல காசு உம்பளச்சேரி மாட்டுக்கு நாங்கள் கேட்டோம் என்ன செய்வோம் நீ உம்பளச்சேரி நல்லா மாட்டுக்கு தீவனம் கொடுத்தியே கொடுக்கலையோ, நீ நல்லா படுத்து தின்ன ஆரம்பிச்சிட்டிலா. நாம் தமிழர் கட்சியில் இருக்கும்போது என்ன படம் போட்டான் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒன்று எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க, நாம் தமிழர் கட்சியை ஒருத்தங்க ஆதரித்து பேசுகிறாங்கன்னா எப்படி இருப்பாங்கிறதுக்கு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க. சாதாரண விஷயம் தான். யூடியூப்பர் எடுத்துக்கோங்க, எதுவுமே பேச வேண்டாம், யூடியூப்லேயே எடுத்துக்கலாம். இந்த உம்பளச்சேரி எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். கன்னியாகுமரியில் நான் ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணுறேன், நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நான் தொடர் வண்டியெல்லாம் பயணம் பண்ணி பேருந்தெல்லாம் பயணம் பண்ணி பல இக்கட்டான சூழ்நிலை தாண்டி நான் வந்து மலையை வந்து குடஞ்சி எடுத்துகிட்டு இருக்கேன் கன்னியாகுமரி மாவட்டத்தில், பாருங்கள் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன்னு சொல்லி இயற்கை வளம் சார்ந்து மண் சார்ந்து யோசிக்க ஆரம்பித்தார் இந்த உம்பளச்சேரி. இது எப்போ நாம் தமிழர்ச்சி விட்டு அண்ணாமலை கிட்ட போச்சோ, இப்போ அதே கன்னியாகுமரியில் மழை எடுக்காங்களா எடுக்கலையா? இன்னும் மழை எடுத்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக இப்போ விபத்து அதிகமாக இருந்துக்கிட்டு இருக்குது. அது அந்த அவ்வளோ ஆட்சியரே சொல்கிறாங்க, நீங்கள் வந்து பகலை வந்து வந்து மழை எடுத்துகிட்டு போகாதீங்க, விபத்து ரொம்ப அதிகமாக போய்கிட்டு இருக்கு, ஆனால் நைட் எடுத்துகிட்டு போங்க, நீங்கள் வந்து பகலில் எடுத்துகிட்டு போய் வச்சுக்கிறாங்கன்னு சொல்லி ஆட்சியரே பதிவு பண்ணுறாங்க. அங்கே இருக்க கலெக்டரே சொல்கிறாங்க. அப்போ அப்படி தான் மழை இன்னும் கொள்ளை பெய்கிட்டு இருக்குது. ஆனால் உம்பளச்சேரி இப்போ இதை பற்றி பேசவே பேசாது.
அப்போ நாம் தமிழர் கட்சியை விட்டு ஒருத்தங்க யூடியூப்பரே மாறினால், நீங்கள் ரொம்ப போகாதீங்க, யூடியூப்பரே மாறினாலும் அவன் என்ன ஆயிருந்தாம்னா இந்த மண்ணை பற்றி கவலைப்பட மாட்டான், இந்த மலையை பற்றி கவலைப்பட மாட்டான், இந்த மொழியை பற்றி கவலைப்பட மாட்டான், இந்த தமிழ்நாட்டு மக்களை பற்றி கவலைப்பட மாட்டான். எதை பற்றியும் கவலை இல்லாத மாட்டு கோமியம் குடித்து மாட்டுச்சாணியை நக்கி திங்கக்கூடிய மூளைக்கு பேரும் இந்த மங்குனி மூளைகள், இந்த மாட்டு மூளைகள். உண்மைதானே? அதுக்கு சிறந்த உதாரணம் தான் இந்த உம்பளச்சேரி. உம்பளச்சேரி பார்த்தாலே இந்த வெர்சனை பார்த்தாலே தெரிஞ்சிடும். நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற வரைக்கும் மலை, கன்னியாகுமரி, அப்புறம் இங்கே பாருங்கள் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க. இன்னும் பேசினா இன்றைக்கி அப்படி கப்பு சீப்புன்னு ஆயிட்டோம்னா காரணம் என்ன? இவன் போட நிறையுது. நம்ம ஊர் பாஷை தான் சொல்லுவேன், எங்கள் ஊர் பாஷையில் உனக்கு என்னப்பா உன் போட நிறையுது, நல்லா போட நெப்பிட்டு இருக்கம்பாங்க. அந்த மாதிரிக்க இவன் போட நிறைஞ்சிக்கிட்டு இருக்கு. உட்காந்து சின்னத்தை விடுவதற்கு இவர்கள் தான் காரணம். சின்னத்தை விடுவதற்கு சீமான் தான் விட்டு விட்டார், சீமான் தான். என்னடா டேய், நான் பேச ஆரம்பிச்சா நீங்கள் தாங்க மாட்டீங்க. நீங்கள் எங்கெல்லாம் பேசுறீங்க தெரியுமா? எனக்கு திருச்சி மாநாடு போடுறதுக்கு காரணமே பிஜேபி கட்சிக்காரங்க தான். அப்படியா? இப்போ நாங்கள் நீ உம்பளச்சேரி மாடு வாங்கும்போது எத்தனை பேர் ரூபா வாங்கினு எங்கள் பிளிப்பிளிப்பே ஏமாத்திட்டியாடா பாவிப்பையில. அவர் சொல்கிறாரு, நான் எது வேணாலும் ஏற்றுக்கிடுவேன், ஆனால் சொந்த காசில் உழைச்சி பெட்ரோல் போடுறவதான் சொன்னேன் பற்றியா, அதை மட்டும் ஏற்றுக்க மாட்டேங்கிறார்களா? அதான் உண்மை. அவரை ஏமாற்றி போட்டே நீன்னு பல பேருக்கு டெம்மி கொடுத்து ட்வீட் போடுவார். அவரே ஏமாற்றிருக்காரா? இந்த உம்பளச்சேரி எப்படிப்பட்டவன்னு பார்த்துக்கோங்க. அந்த ஊம்பலாஞ்சேரியை வந்து போட்டு பொல கொடுங்க. இவன் வந்து நமக்கு ஆள் கிடையாது, நமக்கு ஏற்றுக்கிறோம், இவன் பெரிய ஆள் கிடையாது தான் நமக்கு வந்து. ஆனால் இந்த உம்பளச்சேரி எதுக்கு அடிக்கணும்னா நம்மக்கிட்டே வளர்த்த கடா பாஞ்சா ஏற்றுக்க முடியுமா? போட்டுற மாட்டோம். நம்ம ஊரில் வந்து என்ன இது ரொம்ப ஆடிக்கிட்டு இருக்கன்ட்டு நம்ம ஊரில் அப்படி தான், சவுத் சைடில் தான் அப்படி போட்டு போட்டு போடு கழுதை போட்டு கறி தின்னா தெரியாது, இப்போ ரொம்ப கூச்சிக்கிட்டு இருக்கு, நாளைக்கு காலை சட்டியை போட்டு கொதிக்க வச்சிரும், முடிஞ்சு போச்சு. குதிக்கக்கூடாதுப்பா ரொம்ப வந்து, அது வந்து நம்ம ஊரில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது வந்து அப்படியே குதிச்சுக்கிட்டு இருக்கு. தின்ன சோறு செமிக்கணும்ல, அந்த கழுத்து காணாமல் போயிட்டு. முன்னாடி இருக்கும்போது கழுத்து இருந்துச்சு, இப்போ கழுத்து காணதுக்கு வந்து சின்ன கொழுப்புக்கு எதையாவது பேசணும்ல, செரிக்கணும்ல. சாப்பிட்டு வந்துட்டேன், நல்லா மொக்க தின்னுட்டு வந்தாச்சு, மாட்டு கோமித்து மாட்டு மொத்தம் குடிச்சிட்டு வந்து உட்காந்தாச்சு. செரிக்கிறதுக்கு எனத்தையா பேசணுன்ட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கு இந்த மலைமாடு. இந்த மலைமாடை வந்து பொழக்கணும் டெய்லியே வீடியோ போடுறதுக்கு வந்து. ஏன்னா எதிரியை விட துறை ஆபத்தானவன் இவன். நம்ம கூட இருந்தவன், நம்ம கூட பழகினவன், கூட பழகிட்டு நம்மளே குறைச்சு நம்ம ஏற்றுக்க முடியுமா? ஏற்றுக்க முடியாதுல. அந்த நிலமை தான் அந்த மலைமாடு ஊம்பலாஞ்சேரிக்கு. தொடர்ச்சியாக காணொலி போட நினச்சிருக்கேன். ஊம்பலாஞ்சேரியை பொறுத்த வரைக்கும் அது வந்து தன்னை ஒரு பெரிய பில்டப்பாக நினச்சிக்கிட்டு பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக நமக்கு போகக்கூடிய வியூஸு அவனுக்கு கொஞ்சம் கூட போகுது அம்பிட்டு தான். மற்றபடி இதுக்கு ஒரு இதுவும் கிடையாது. முழுக்க முழுக்க மாட்டு மூளை, மாட்டு சாணியும் ரத்தம் வந்து மாட்டு கோமியம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
அதை தவிர இதுக்கு ஒன்றும் கிடையாது. அது செரிக்காமல் தான் இது வந்து உட்காந்து எனக்கு தான் பேசணுமே, டாக்டர் பேச சொல்லிட்டார், ஏதாவது வேலை பார்க்கணும், இந்த மலை மாடு எதாவது வேலை பார்க்க முடியுமா? வேலை பார்க்க முடியாது. அப்போ உட்காந்து சோறு திங்கிறதுக்கு செரிக்கிறதுக்காண்டி யூடியூப்பில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கு. இதுதான் நிலவரம், வேறு ஒரு கலதையும் கிடையாது. வச்சு இது அதுக்கு நினச்சிக்கிட்டு வந்து இந்த தேர்தல் முடிவை அப்படி அப்படியே கணிக்கிறார் இவர் வந்து. தேர்தல் அப்படியே இவர் வந்து பிரசாந்த் கிஷோர் பிகே பெரிய இது போடா அப்படின்றாங்க, காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. சரி, சாதாரணமாக போனவன் இன்றைக்கி எப்படி வந்துட்டோம்னா காரில் போகக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கு. வாழ்த்துக்கள், பாராட்டுவோம். அது எங்களுடைய உழைப்பு தான், நாங்கள் பண்ண சப்ஸ்கிரைப் பிச்சை தான். நீ இன்றைக்கி கார் கூட வந்து நின்று போய்கிட்டு இருக்க, நாசமாக போ.